ஒரு மாதம் ஆனாலும் கலரே மாறாத இஞ்சி பூண்டு விழுது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். Hi, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இஞ்சி பூண்டு விழுது எப்படி அரைக்கணும், அது ஒரு மாதம் ஆனாலும் கலர் மாறாமல் எப்படி இருக்கணுங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நான் இஞ்சியையும் பூண்டையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இஞ்சியை வந்து நல்லா தோல் சீவிட்டு கழுவி எடுத்திருக்கேன், மண் எதுவும் இல்லாமல். இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரால் நல்லா ஈரம் போக நல்லா தொடச்சி எடுத்துட்டு கொஞ்ச நேரம் காற்றுல உணர விட்டுடலாம். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அதாவது நான் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் வெயிட் போட்டிருக்கேன். இப்போ இந்த இஞ்சியை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அங்கங்கே ஏதாவது தோல் இருந்ததுன்னா அதையும் எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, அப்போ தான் நமக்கு வந்து கெடாமல் இருக்கும். நம்ம எந்த ப்ரிசர்வேட்டிவும் இதில் கலக்க போகிறதில்ல. இப்போது எந்த கிண்ணத்தால் ஒரு கிண்ணம் எனக்கு பூண்டு இருந்ததோ அதே கிண்ணத்தில் தான் எனக்கு வந்து இஞ்சியும் இருக்குது. நீங்கள் வெயிட் போட முடியலைன்னா இந்த இது மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். சம அளவு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் முன்ன பின்ன வித்தியாசப்படும், அவ்வளோதான். அந்த ஒரு கிண்ணம் பூண்டு இருக்கிற இஞ்சி இருக்கிற மாதிரி ஒரு கிண்ணம் எனக்கு பூண்டு இருக்குது கரெக்டாக. இப்போது ரெண்டையும் ஒன்றா சேர்த்து கொரகொரப்பாக மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றக்கூடாது. தண்ணிக்கு பதில் நம்ம எண்ணெய் கலந்து அரைக்க போகிறோம். இப்போ கொரகொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இதுக்கு நான் ஃப்ளேவர் இல்லாத எண்ணெய் மெஷர்மெண்ட் கப்பில் கால் கப் எண்ணெய் எடுத்திருக்கேன். கால் கப் எண்ணெயை நான் கொஞ்சம் ஊற்றிட்டு திருப்பி நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். அந்த எண்ணெய் சேர்த்து அரைக்கிற அரைக்கிறப்போ இந்த கலர் வந்து நல்லா வெள்ளை வெள்ளையாக இருக்கும். இஞ்சி பூண்டோட கலர் வந்து நல்ல கலர் கொடுக்கும். இப்போ அவ்வளோதான், அது ரெடி ஆயிடுச்சு. இதில் உப்பு போட வேண்டாம், மஞ்சள் தூள் போட வேண்டாம். அப்படியே இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணலாம். ஒரு மாதம் ஆனாலும் கலரே மாறாது. நான் அதுக்கு மேலே நான் வச்சுருந்ததில்லை, அதுக்குள்ளேயே நான் காலி பண்ணிடுவேன். அந்தளவுக்கு தான் நான் அரைப்பேன். அதுக்கு மேலே எவ்வளோ நாள் இருக்குன்னு எனக்கு தெரியலை. பாருங்கள், நல்லா வெள்ளையாக நல்லா இஞ்சி பூண்டு விழுது ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு கிளாஸ் பா பாட்டிலில் தான் நீங்கள் போட்டு வைக்கணும். பிளாஸ்டிக்லேயோ எவர் சில்வர் கண்டெய்னர்லேயோ போட வேண்டாம். இந்த மாதிரி ஏதாவது கிளாஸ் பாட்டிலில் போட்டு நல்லா டைட்டாக மூடி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இது வந்து ஃப்ரீசரில் வைக்க வேண்டாம், ஃப்ரிட்ஜில் வச்சா போதும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு எங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.